கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு தாய் கர்ப்பம் தரித்து நாற்பது நாட்கள் கழிந்ததன் பின்னால் ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்னால், ஒரு தாய் கர்ப்பம் தரித்து ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்னால் நாற்பது நாட் நூத்தி இருபது நாட்கள் கழிந்ததன் பின்னால் அந்த தாயுடைய கற்பறையில் அல்லாஹ் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். யாருடைய? மலாயிகாமார்களுடைய சம்பாசன நிகழ்வை அல்லாஹ் அந்த தாயுடைய கற்பறையில் ஏற்படுத்துகின்றான். யப்அஸுல்லாஹு இலைஹி மலக்கன் பிஅர்பஇ கலிமாத்தின் ஃபயுமரு பிஅர்பஇ கலிமாத்தின் ஃபயுகாலு லஹு உக்துப் அமலஹு வரிஸ்கஹு வஅஜலஹு ஷகியுன் அவ் சயீத். கண்ணியமான சகோதரர்களே, அந்த தாயுடைய கற்பறையில் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வு, யாருடைய? மலக்குமார்களுடைய சம்பாசன நிகழ்வு நடக்கின்றது. அதில் சில விடயங்களை அல்லாஹ் முடிவு செய்கின்றான். மனிதனுடைய முழு விடயத்தையும் அல்லாஹ் முடிவு செய்கின்றான். அமல், அவன் உலகத்தில் எவ்வாறு அமல் செய்வான், என்ன வேலையை செய்வான், இவனுடைய சம்பாத்தியம் எவ்வாறு, அதே போன்று உலகத்தில் எப்ப பிறப்பான் எப்ப மரணிப்பான் என்பதையும் அல்லாஹ் முடிவு செய்துட்டான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்ததாக ஷகியுன் அவு சயீத், உலகத்தில் ஒரு சகியாக துர்ப்பாக்கியசாலியாக வாழ்ந்து மரணிப்பாரா அல்லது பாக்கியசாலியாக சயீதாக வாழ்ந்து மரணிப்பாரா என்ற விடயத்தையும் அல்லாஹ் முடிவு செய்துவிட்டான். கண்ணியமான சகோதரர்களே, சரி, இந்த பாக்கியசாலி சயீத் என்றால் யார், இவருடைய அந்தஸ்து என்ன, குர்ஆன் இவருடைய தங்குமிடம் எங்கு எங்கு இருக்கின்றது என்பதாக சொல்லியிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆன் பேசுது, ஃபஅம்மல்லதீன சுஈது ஃபஃபில் ஜன்னதி காலிதீன ஃபீஹா. இந்த பாக்கியசாலி இருக்கிறாரே, இந்த சயீத் இருக்கிறாரே, இவர் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார். கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆன்ல காலிதீன் என்று எங்கெல்லாம் பாவிக்கப்படுதோ அது நிரந்தரத்துக்குரிய வார்த்தை. இவர் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார். கண்ணியமான சகோதரர்களே, எதனால் இவர் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்? உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நல்ல மனிதராக வாழ்ந்தார், சாலிகான மனிதராக வாழ்ந்தார், யாருக்கும் இவரால தொந்தரவு இருக்கவில்லை, யாரையும் பார்த்து புறம் பேசவில்லை, தொழில் ஹலால், சம்பாத்தியம் ஹராம் இல்ல, வட்டியோட தொடர்பு இல்ல, விபச்சாரம் இல்ல, மியூசிக் இல்ல. கண்ணியமான சகோதரர்களே, பாவத்துக்கும் இவருக்கும் சம்மதமுமே இல்லை. கண்ணியமான இப்படி வாழ்ந்தார். மஸ்ஜிதில் அதான் சொல்லப்படுது, வியாபாரம் செய்வார் தான், உடனே கடையை மூடிவிட்டு மஸ்ஜிதுக்கு வருவார். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய என்று அதான் சொல்லப்படுது, அழைப்பு கொடுக்கப்படுது, மஸ்ஜிதுக்கு வாரார், அஹ்லாக்கோ அஹ்லாக்கான முறையில மக்களோட பழகுறார். கண்ணியமான சகோதரர்களே, இப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிற நேரம், இப்படியே இவருடைய காலம் போயிட்டு இருக்கும், இவருடைய அஜல் நெருங்கிவிடும், இவர் மௌத்து சமீபித்து விடும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த நேரத்தில் ஒரு நல்ல மனிதனாக, சாலிகான ஒரு மனிதனாக மௌத்தாகின்றார். கண்ணியமான சகோதரர்களே, வாழ்க்கையுடைய முடிவுகள் காட்டப்படக்கூடிய நேரம் சக்கராத்துடைய நேரம். இந்த சக்கராத்துடைய நேரத்தில் சிரிச்சவராக இருப்பார். சுபஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, சக்கராத்துடைய நேரத்தில் ஒரு மனிதன் சிரிக்கிறதா? கண்ணியமானவர்களே, ஏன் இந்த சிரிப்பு என்றால், கண்ணியமானவர்களே, குர்ஆன் பேசுது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ். உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில் என்ன ரப்பு அல்லாஹ்னு வாழ்ந்தது மாத்திரமல்ல. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் எல்லாரும் வைத்து கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், ஆலமுல் அர்வாஹ்ல கேட்டான், நான் உங்களுடைய இரட்சகன் அல்லையான்னு கேட்ட நேரம் எல்லோரும் சொன்னோம், காலு பலா, ஆம் யா அல்லாஹ், நீ தான் எங்களுடைய இரட்சகன் ஆலமுல் அர்வாஹ்ல சொன்னது மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கு வந்து ஏந்த ரப்பு அல்லாஹ் என்று நிரூபித்தார். சும்ம இஸ்தகாமு, அதிலே இஸ்திகாமத்தா இருந்தார். கண்ணியமான சகோதரர்களே, இதனால அல்லாஹ் என்ன தெரியுமா செய்றான்? ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலாயிகா மார்களை இவருடைய ஜனாசாவுக்காக வேண்டி சக்கராத்துக்காக வேண்டி அல்லாஹ் இறக்கிறான். கண்ணியமான சகோதரர்கள், இதுதான் பாக்கியம். உலகத்தில மாடி வீடு கட்டுறது பாக்கியம் கிடையாது. உலகத்தில பெரும் செல்வ செழிப்போட வாழ்றது பாக்கியம் கிடையாது. உலகத்தில மதிப்போட வாழ்றது பாக்கியம் கிடையாது. இது தெரியுமா பாக்கியம்? மௌத்துடைய நேரத்தில எங்க மௌத்துக்கு மலக்குமார்கள் இறங்குறது, இதுதான் பாக்கியம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் இறக்கினார்கள் மலக்குமார்களே. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால் மதீனாவிலே பிறந்து மதீனாவிலே மரணித்த ஒரு சஹாபி, ஏழு வருடங்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி தியாகம் செஞ்ச ஒரு சஹாபி. இவரே இவரே மரணித்த நேரம் மலக்குமார்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் பிஸபபி மௌத்தி சஅத் இப்னு முஆத். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது இவருடைய ஜனாசாவுடைய செய்தியை கேட்டு. சுபஹானல்லாஹ், இவ்வளவு ஈமான்தாரியாக இருந்திருப்பார். சொன்னார்கள் மலக்குமார்கள், இவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி எழுபதினாயிரம் மலக்குமார்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதாக. கண்ணியமான சகோதரர்களே, சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கொழுத்த சஹாபி, உயரமான சஹாபி. இவருடைய சந்தூக்கை எடுத்து தோளில் வைத்த நேரம் கொஞ்சம் கூட பாரம் இருக்கவில்லை. ஏனென்றால் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஜனாசா, அந்த சந்தூக் எழுபதினாயிரம் மலக்குமார்களுடைய தோளிலே சென்று விட்டது. கபரிலிருந்து அவருடைய வீட்டிலிருந்து ஜன்னத்துல் பகி வரைக்கும் அவருடைய மலக்குமார்களுடைய தோளிலே அந்த ஜனாசா சென்று விட்டது என்பதாக. கண்ணியமான சகோதரர்களே, நல்லடியார்கள், பாக்கியசாலிகளை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். இப்ப இந்த ஜனாசாவுக்கு அல்லாஹ் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்களை அல்லாஹ் இறக்குறான். இறக்கி அந்த ஜனாசா அல்லாஹ்வோட என்ன செய்யறது? சக்கராத் மிகவும் பயங்கரமானது, மௌத் மிகவும் பயங்கரமானது, கபருடைய வாழ்க்கை மிகவும் பயங்கரமானது. என்ன செய்யறது என்று தெரியாம இருக்கிற நேரம் ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்றார். மனிதன் அல்ல, மலக்குமார் வந்து ஆறுதல் சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சங்கத்தை இறக்குறான். உலகத்தில வியாபார சங்கம், வாலிப சங்கம் இருக்கிறது போல அல்லாஹ்வுடைய சங்கம் சாதாரண சங்கம் கிடையாது. மலாயிகா சங்கத்தை அல்லாஹ் இறக்கின்றான். இறக்கி அல்லாஹ் தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்க கவலை அடைய வானம், சஞ்சலப்பட வானம், பயப்பட வானம். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், நாங்க உங்களுக்கு வாக்களிச்சிருந்தோமே, நீங்க நற்கர்மங்கள் செய்யுங்க, டைமுக்கு தொழுங்க என்று தொழுதீங்கண்டா இந்த சுவர்க்கம் இருக்கிற வாக்களித்தோமே, அந்த சுவர்க்கத்தை கொண்டு நீங்க நன்மாராயங்க பெறுங்க என்பதாக அந்த மலக்குமார்கள் ஆறுதல் சொல்வார்களாம். இவ்வளவு ஆறுதலையும் கேட்ட அந்த ஜனாசா கண்ணியமான சகோதரர்களே சந்தோஷத்தால சிரிக்குமாம். உலமாக்கள் எழுதுறாங்க, அந்த நேரத்துல சக்கராத்துடைய நேரத்துல சிரிக்கிறது ஒரு காரணம் தான் மலக்குமார்களுடைய நன்மாராயம் என்பதாக. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது முடிஞ்சு மலக்குமார்கள் சொல்வார்களாம், நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வலக்கும் ஃபில் ஆகிரா. உலகத்தில உங்களை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு தொழுவிச்சு மண்ணை கூட்டி அப்படியே உங்களோட குடும்பங்கள் போயிட்டுவாங்க. நஹ்னு அவுலியாஉக்கும், அந்த கபர்ல நாங்க தான் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்பதாக. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி வலக்கும் ஃபீஹா மா ததஊன், நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி உலகத்துடைய வாழ்க்கையில ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தீங்க, அல்லாஹ் சுவர்க்கத்தில் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய போறான் என்பதாக அந்த மலக்குமார்கள் நன்மாராயம் சொல்வார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு நன்மாராயத்துக்கு பின்னால இந்த நல்லடியாருடைய ரூஹ் கைப்பற்றப்பட போகின்ற.